வடிவேருடைய பாஷையிலேயே சொல்லணும்னா ஆட்டை போட பார்த்துருக்காங்க வடநாட்டுக்காரங்களுக்கு தான் அது மத புயல் இங்கிருக்கிறவங்களுக்கு அது மட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூக சேர்ந்தவங்க பெரிய அளவில் வந்துட்டாங்க அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை எனக்கு கவிஞர் வாலி அவர்களுக்கும் பாகியராஜ் சாருக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது நாங்கள் தீவிரமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ரசிகர் அதே சமயத்தில் கலைஞருடைய நண்பராகவும் இருப்போம் அப்படின்ட்டு எங்களுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து பங்காளி சண்டை தான் இந்த பகையாளி உள்ள விட்டுருக்கூடாது அதில் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் ஏதோ நம்மளுக்குள்ளே அடிச்சுக்குவோம் போய்க்குவோம் பெருந்தலைவர் காமராஜர் காலத்து ஆட்சியே திராவிட மாடல் ஆட்சி தான் பாம்பேயில் பீஃப் ஸ்டாலே கிடையாது பீஃப் ஸ்டாலே கிடையாது அறநிலையத்துறையின் அரணாக விளங்கும் அறநிலையத்துறையின் அரணாக விளங்கும் அன்பு தம்பி மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்களே ஏன் அறநிலையத்துறையின் அரண் அப்படின்னு சொன்னோம்னா நேத்தோ முந்தா நேத்தோ அன்புத்தம்பி நம்ம வைகை புயல் வடிவேல் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு அது நம்ம அமைச்சரை தான் கூட்டிக்கிட்டு போயிருக்காரு அவர் சொல்லியிருக்காரு அவருடைய குலதெய்வம் கோயில் ஒன்று இருக்குது அங்கே ஒரு இருபத்தி நாலு ஏக்கராவை வந்து வடிவேலுடைய பாஷையிலேயே சொல்லணும்னா ஆட்டை போட பார்த்துருக்காங்க அதை சொன்ன அடுத்த நிமிஷமே தடுத்து நிறுத்துகிற ஒரு அமைச்சர் தான் அடுத்த செகண்ட் ஃபோன்லேயே வேலை முடிஞ்சாச்சு அவ்வளவு நம்ம தமிழக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது மாதிரி அவர் சேகர் பாபு இல்லை செயல் பாபு தான் நானும் அவரும் ஒரே காரில் தான் வந்தோம் நான் ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு அவர் வந்துட்டார் வந்துட்டு என்னை வந்து அண்ணன் நீங்கள் முன்னாடி உட்காந்துக்குங்க நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன் அப்படின்னாரு எதுக்குடா இப்படி சொல்கிறாருன்னு பார்த்தா ஃபோனில் பேசிட்டு வர்றாரு ஃபோன்லேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டு முடிச்சுட்டுருக்கிறாரு செய்ய வேண்டிய வேலையை ஃபுல்லாக நான் இந்த பின்னி மில்லல் தான் இன்றைக்கி எனக்கு ஷூட்டிங்கு அங்கேருந்து இங்கே வர்றதுக்குள்ள அவ்வளோ வேலைகளை செஞ்சுக்கிட்டாரு எதுவுமே சுயநலம் சார்ந்த வேலை கிடையாது பொதுநலம் சார்ந்த வேலைகள் இதுக்கு நடுவில் எங்கிட்ட பேசுகிறாரு எனக்கு குழப்பம் இவர் எங்கூட பேசுகிறாரா ஃபோனில் பேசுகிறாரா நான் பேசும்போது தம்பி தம்பி என்ன தம்பி அப்படிம்பா இல்லைண்ணே இது ஃபோனில் பேசிகிட்ருக்கேன் அப்படிம்பா அந்த மாதிரி ஒரு கடுமையான உழைப்பாளி அவர் பார்த்தோன்னே நம்ம சினிமா நடிகர்களுக்கு வந்து இந்த உடம்பை பாதுகாக்க பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கும் இல்லை அப்போ கேட்ப தம்பி நீங்கள் எப்போ ஏதாச்சும் வாக்கிங் கீக்கிங் எக்ஸசைஸ் அப்படின்னாரு நம்ம வாக்கிங் கேக்கிங்னு சொன்னோம் இல்லை கலைஞர் வழி வந்தவர் இல்லையா இந்த காரை காட்டி அண்ணன் வாக்கிங்கும் வித்தா கீக்கிங்கும் வித்தா அப்படி ஆனால் ஏதோ ஒரு நேரம் எடுத்துக்கணும் நம்மளுக்கு வந்து உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம் அதுக்கு அதுலேயும் வந்து முன்மாதிரியாக இருக்கிறது நம்ம தமிழ்நாடு முதல்வர் தளபதி அவர்கள்தான் ஏன்னா கலைஞர் அவர்கள் வந்து காலையில் நாலு மணிக்கு எழுந்து வாக்கிங் போயிட்டு வந்து அடுத்த வேலையை பார்ப்பாரு அப்படி அவர் உடம்ப பத்திரமாக பாதுகாத்தவர் நான் ஒரு தடவை வரலாற்று சுவடுகள் அப்படின்னு தெருந்தந்தி பத்திரிகையில் அவர் கூட அவருடைய வசனத்தில் நடித்த அனுபவங்களை பற்றி எழுதினேன் பாலை வன ரோஜாக்கள் மண்ணின் மேய்தன் அனுபவங்களை பற்றி எழுதியில காலையில் அஞ்சரை மணிக்கு என் வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு நான் தூங்கிட்டு இருந்தேன் நான் தூங்கிட்டு இருக்கும்போது செல்ஃபோன் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு லேண்ட்லைன் இருந்தாலும் கூட ரிசீவர் எல்லாம் கீழே எடுத்து வச்சுட்டு கீழே எல்லாம் பிடுங்கி விடுத்தா படுப்பேன் என்ன நிம்மதியாக தூங்கணும் அப்படின்ட்டு நான் சாவுகாசமும் ஒரு ஏழு மணிக்கு எழுந்திருச்சதுக்கு அப்புறம் இப்படி முதல்வர் வீட்டிலேருந்து ஃபோன் வந்ததுங்க அப்படின்னு அப்புறம் நான் அவசர அவசரமாக பேசுனா கலைஞர் ஐயா எடுத்தாரு என்ன அஞ்சரை மணிக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ண ஐயா அஞ்சரை மணிக்கு எதுக்குன்னு இல்லை உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லான்டா என்னை பற்றி நீங்கள் பத்திரிக்கையில் சொல்லியிருக்கீங்களே அப்படின்னார் அப்படி ஒரு சுறுசுறுப்பான இயக்கம் வந்து இந்த பெரியார் வழி வந்த இயக்கம் அப்படின்னு தான் சொல்லணும் நான் முதல்ல ஒன்றும் எழுதலை இங்கே வந்து நம்ம கவிஞர் பா விஜய் போட்ட போட பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்குறேன் நீங்கள் குறிப்பு குறிப்பதாச்சும் இருந்தால் கொடுங்களேன் அப்படின்னா சார் இது புரியாது சார் நான் உண்மையிலேயே மருத்துவர்கள் வந்து டாக்டருக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதுவாங்களா அந்த மாதிரி எழுதி வச்சுருந்தார் அதை வாங்கி பிரயோஜனம் இல்லை சரி நம்மளே எழுதிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அவர் பேசுனதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வடநாட்டிலிருந்து மத புயல் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வரலான்னு பார்க்குது அதை விட்டுறாதீங்க அப்படின்னாரு அதை நாங்கள் விடமாட்டோம் நாங்கள் இல்லை நாம் விடமாட்டோம் ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தெரியும் வடநாட்டுக்காரங்களுக்கு தான் அது மத புயல் இங்கிருக்கிறவங்களுக்கு அது மடப்புயல் கொஞ்சம் கவிதையாக பேசணும்ல அது வடநாட்டை சேர்ந்தவங்களுக்கு தான் மத புயல் இங்கே வந்து அது மட புயல் ஏன்னா இங்கே எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அவ்வளவு ஒத்துமையாக அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கிறோம் மதத்தை சாராத எண்ணெய் போன்றவர்களும் எந்த மதத்தையும் சாராத எண்ணெய் போன்றவர்களும் தோழர் அருள்மொழி அவர்களும் வந்து நாங்கள் எல்லாருமே ஒன்று மன்னாத குழகிட்டு இருக்கிறோம் அப்புறம் இங்கே வந்து எப்படி மதத்தை வச்சு அரசியல் பண்ணவே முடியாத அதனால தான் சொல்கிற அது மத புயல் அல்ல மத புயல் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறங்க நாங்கள் எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கீங்களோ இதை அப்படி பண்ண முடியும் இந்த நீதி கட்சியினுடைய நீச்சி தான் அப்படின்னு தோழர் அருள்மொழி சொன்னாங்க பள்ளிக்கூடத்தை குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து ராஜாஜி அவர்கள் மூடுனாங்க அப்போ மூடுறதுக்கு முன்னாடி பள்ளி யார் திறந்தாங்க அப்படின்னு அருமையாக சொன்னாங்க நீதிக்கட்சி திறந்து வைத்த பள்ளி அது நீட்டுக்கு முன்னாடியே அவங்க ஒரு பெரிய கேட் அந்த காலத்தில் போட்டிருக்காங்க அது எனக்கு சரியா தவறான்னு தெரியல தோழர் அவர்கள் சொன்னோம் நீதிக்கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இது பாருங்க எவ்வளவு காமெடியான விஷயம் உண்மையா இருந்தா மெடிக்கல் காலேஜில் சேர்றதுக்கு சான்ஸ்கிரிட் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா இதை விட ஒரு சூப்பர் காமெடி யாருமே பண்ண முடியாதுங்க மெடிக்கல் காலேஜுக்கு சமஸ்கிருதத்துக்கு என்ன சம்மந்தம் சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தா தான் மெடிக்கல் காலேஜில் சேர முடியும்னு ஒரு திட்டம் வச்சா தான் நம்ம பிள்ளைங்களெலாம் சேர முடியாது இப்போ அதே திட்டத்தை நீட் அப்படின்னு கொண்டு வராங்க பாருங்கள் அதாவது நம்மளை படிக்க விடக்கூடாதுன்னு கங்கணம் கண்டிக்கிட்டு எதையோ பண்ணுறாங்க ஆனால் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறோம் இன்னைக்கு எல்லா பெரிய பெரிய இடத்துல வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூக சேர்ந்தவங்க பெரிய அளவில் வந்துட்டாங்க அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை நமது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த முழுமையாக சொல்லையில் அதில் ஒரு ரொம்ப அழகு இருக்கு இது விவரம் இல்லாத சில பேர் என்ன நீங்கள் தமிழ் தமிழ்னு பேசுறீங்க ஸ்டாலின்னு பேர் வச்சிருக்கீங்க இங்கிலீஷில் பேர் வச்சுருக்கீங்க ஐயோ அப்படியே பார்த்தாலும் கூட அது இங்கிலீஷ்காரன் பேர் இல்லையா ரஷ்யாக்காரரோட பேர் யார் அது ஏன் வச்சாருன்னு கூட தெரியாமல் பேசுகிறாங்க ஸ்டாலின் அவர்கள் பிறந்த பொழுது அப்போ தான் வந்து பொது உடைமை சித்தாந்தம் வந்து உலகம் முழுவில் காரல் மார்க்ஸ் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மூலதனம் என்ற ஒரு தத்துவத்தின் மூலமாக உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்று கூறியதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய புரட்சியும் கிளர்ச்சியும் ஏற்பட்டு ஒரு பொருளாதார சிந்தனையை வரைக்கும் எல்லாருமே தலைவர் கலைஞர் உட்பட ஐயா கூட பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குங்க என்னோடய கல்கை கொள்கை கம்யூனிஸ்ட் தானுங்க ஆனால் ஏழை பணக்கார வித்தியாசம் முதல்ல ஒளியணுமா இல்லை இந்த ஜாதி மத பிரச்சனை ஒளியினுமானா நான் முதல்ல ஜாதி தான் ஒளிவரம்னு சொல்லணுங்க ஏன்னா சரியான வாய்ப்பு கிடைச்சா ஒரு ஏழை பணக்காரனாயிடலாங்க ஆனால் தான் வாய்ப்பு கிடைச்சாலும் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியில் பிறந்தவோ உயர்ந்த ஜாதியான இடத்துக்கு வரவே முடியாதுங்க அப்படின்னு பெரியார் சொன்னார் அதுதான் இந்த அனைத்து ஜாதியும் அர்ச்சியர் ஆகலாம் அப்படிங்கிற பிரச்சனை இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது அதுதான் அப்போ எல்லோருடைய பார்வையுமே அந்த ஒரு உயரிய தத்துவத்தை நோக்கி இருந்தது மனிதநேயத்தின் உச்சம் மார்க்சியம்னு சொல்ல அப்போ ஒரு குழந்த பிறந்த கலைஞருக்கு ரெண்டாவது பையன் அந்த நேரத்தில் ரஷ்யாவில் மிகப்பெரிய புரட்சி ஆரம்பிச்சு வந்து லெனின் வந்து அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் அங்கே ரஷ்யாவில் இருக்கிற ஸ்டாலின் வந்ததுனால அவருடைய நினைவை போற்றும் விதமாக ஸ்டாலின் அப்படின்னு இவருக்கு பேர் வச்சார் எப்படி நம்ம வந்து சாக்ரட்டிஸ் பேர் வைக்கிறோம் லெனின் சினிமாவில் இருக்கிற எடிட்டர் லெனின் இருக்காரு ஒரு பத்திரிகை ஆசிரியர் லெனின் இருக்காரு அந்த காலத்தில் நிறைய பேருத்துக்கு லெனின்னு பேர் வச்சாங்க ஸ்டாலின்னு பேர் வச்சாங்க சாக்ரட்டிஸ்னு பேர் வச்சாங்க கௌதமன் பேர் வைக்கிறது காரணம் புத்தருடைய நினைவாக கௌதமன் பேர் வச்சாங்க திராவிடர் காலத்தில் நிறைய பேர் பேர் கௌதமனு பேர் இருக்கும் சாக்ரட்டிஸ்னு பேர் இருக்கும் அந்த மாதிரி வச்ச பேர் தான் ஸ்டாலின் அந்த பேர் வச்சதுனாலேயோ என்னமோ அவருக்கு வந்து அந்த தொழிலாளர்கள் மீது இருக்கும் அக்கறை இன்று வரை நிறுவனம் கொண்டே இருக்கிறது ஏன் அவர் அப்படி இருக்கார் அப்படின்னா அவர் அவருடைய சுயசரிதை எழுதினார் உங்களில் ஒருவன் புத்தகம் அதை நான் படித்தேன் அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கம் போயிருக்கேன் அவர் ஏதோ கலைஞருடைய மகன் அப்படிங்கிறதுலே வந்துடல அவர் பதிமூணு வயசில் இறங்கி சைக்கிளில் திராவிட முன்னேற்ற கழக கொடியை கட்டிக்கிட்டு தெரு தெருவாக போய் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தி தான் அரசியலுக்கு தகுதியானவன் அப்படிங்கிற தன்னுடைய அப்பா கிட்டயே நிரூபிச்சு கலைஞர்கிட்டயே நிரூபிச்சு அதுக்கப்புறம் லைசன்ஸ் வாங்கி வந்தவர் அதனால வந்து அவர் அல்பசுறுப்பமாக ஒன்றுமே செஞ்சிட முடியாது அப்படி ஒரு சுறுசுறுப்பு சொந்தமான ஒரு முதலமைச்சர் நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் தம்பி விஜய் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க எனக்கு கவிஞர் வாலி அவர்களுக்கும் பாக்யராஜாருக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது நாங்கள் தீவிரமான புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ரசிகர் அதே சமயத்தில் கலைஞருடைய நண்பராகவும் இருப்போம் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேருமே அப்படித்தான் இருக்கிறாங்க இருந்திருக்காங்க நான் ஒரு நிகழ்ச்சி கேள்விப்பட்டேன் அவர் மக்கள் தலைம அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கு இல்லை காரில் ஏதோ போய் காரில் மற்ற எம்எல்ஏக்கள் எம்பிக்களோட ரெண்டு மூணு பேரோட காரில் போயிருக்காங்க போகையில் ஒருத்தர் வந்து பேச்சு வாக்கில் கலைஞரை வந்து பேர் சொல்லி சொல்லிட்டாரு எனக்கே அதை சொல்கிறது கஷ்டமா இருக்குது கருணாநிதி அப்படின்ட்டாரு டக்குன்னு காரணம் ஓரமாக எடுத்து நீ முதல்ல இறங்கி கீழே அப்படின்ட்டாரு யோ நீ இறங்கி இறங்கி நடந்து போயா வீட்டுக்கு நான் என்னைக்காச்சும் கருணாநிதினு பேர் சொல்லி கேட்டிருக்கியா கலைஞருங்கிற வார்த்தையை தவிர வேற வார்த்தை என் வாயிலிருந்து வராது அப்படிப்பட்ட ஏங்கிட்ட நீ அவர் பேர் சொல்லி சொல்லி நீ இறங்கி நடந்து வீட்டுக்கு போ அப்படின்னு சொன்னத ஒரு நிகழ்ச்சி கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி அவர் முதலமைச்சராக இருந்தப்போ இதெல்லாம் நான் கேள்விப்பட்ட விஷயம் ரொம்ப ரொம்ப அருமையான விஷயங்க விஜய் இது மக்கள் தலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ எதிர்கட்சி தலைவராக கலைஞர் இருக்கார் அப்போது அவர் பிஏவை யாரையே விட்டு கேட்டு வர சொன்னார் கலைஞர் ஃப்ரீயாக இருந்தார்ன்னா நான் அவர் கொஞ்சம் பார்க்கறதுக்கு வரேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு அவரு போய் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற கலைஞர்கிட்ட கேட்டிருக்காரு நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் சிஎம் உங்களை பார்க்க வர்றாரு அப்படின்னு அதனையா சிஎம் என்னை நான் எதிர்கட்சி தலைவர் நான்தாயா போய் பார்க்கணும் அப்படின்ட்டு இல்லாத தான் போய் என்ன பிரச்சனைன்னா நான் நான் கேள்விப்பட்டது பெருந்தலைவர் காமராஜருடைய ஒரு மிகப்பெரிய படத்தை சட்டசபையில் கிறக்கிறாங்க அதுக்கு கீழே வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி அழகான ஒரு வாசகம் எழுதணும் அதுக்கு எம்ஜிஆர் அவர்கள் சொல்கிறாங்க இது இதுக்கு ஒரு நல்ல வாசகம் எழுதுறதுன்னா அதுக்கு தான் முடியும் அதை விட ஒரு சிறப்பாக ஒரு வாசகத்தை யாருனாலும் எழுத முடியாது அதனால் ஃப்ரீயாக இருந்தால் நான் அவரை வந்து பார்க்குறேன்னு சொன்னேன் ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை எதில் நீ பார்க்க வரதான் நான் பார்க்க வரதான்னு சண்டை அவ்வளவு மிகச்சிறந்த நண்பர்கள் ரெண்டு பேரும் வே அதனால் வந்து மனசில் வந்து ஏற்பட்ட சில வருத்தங்களால ஏற்பட்ட பிரிவுகள் தான் ஒழிய எல்லோருமே வந்து தந்தை பெரியாருடைய தொண்டர் பேரறிஞர் அண்ணா அண்ணாவின் தொண்டர் கலைஞரவர்களும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இன்று நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வழக்கு அங்கே பெரியார் வழி வந்தவர்கள் அதனால் வந்து எங்களுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து பங்காளி சண்டை தான் இந்த பகையாளி உள்ள உற்றக்கூடாது அதில் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தால் ஏதோ நம்மளுக்குள்ளே அடிச்சுக்கவும் போய்க்குவோம் அந்த தான் வச்சுக்க முடியும் மொழியா ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் கலைஞரை பார்க்கும்போது நான் கலைஞரை மேடையில் வச்சுட்டு பல தடவை வந்து பராசக்தி வசனத்தை மனோகரா வசனத்தை எல்லாம் பேசி காட்டிகிட்டு இருப்பேன் ஒரு தடவை இந்த பெரியார் படத்தில் நடிக்கிறதுக்காக கலைஞர்கிட்ட வாழ்த்து வாங்க போனப்போ அவர் என்ன சக்தின்னு தான் கூப்பிடுவார் சக்தி நீ எப்போவுமே மேடையில் வந்து நான் தம்பி கணேசனுக்காக எழுதின வசனத்தையே பேசி காட்டிகிட்டு இருக்கிற நீ தீவிரமான எம்ஜிஆர் ரசிகன் தானே நான் எம்ஜிஆருக்கு எழுதின ஒரு அருமையான வசனம் இருக்குது நான் சொல்கிறேன் அடுத்த தடவை நீ அதை மேடையில் பேசி காட்டு என்னங்க ஐயா அப்படின்னு நாம் படம் நாமுங்கிற ஒரு படத்தை தயாரிப்பாளர் யார் தெரியுங்களா ஐயா அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் பி எஸ் வீரப்பா வில்லன் கதாநாயகன் வில்லன் ரைட்டர் எல்லாம் சேர்ந்து ஒரு படம் எடுக்கிறாங்க காசிலிங்கம் அப்படிங்கிற டைரக்டர் அந்த படத்தில் எம்ஜிஆர் வந்து ஒரு காட்சியில் வருவார் எதிர்பாராத விதமாக வில்லன் வீரப்பா வந்துருவார் வந்தோன்ன எம்ஜிஆர் வந்து ஆச்சரியத்தோடு பார்ப்பாரு வீரப்பா கேப்பாரு என்ன முகத்திலே ஆச்சரியக்குறி அப்படின்ட்டு அதுக்கு எம்ஜிஆர் சொல்லுவார் ஆம் தான் அதையே சற்று வளைத்தால் கேள்விக்குறியாக மாறிவிடும் கேள்விக்குறியும் அறிவாளும் ஒரே போல் தான் இருக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள் நல்லா இருக்குது இல்லை எங்கிட்ட கேட்குறாரு சர்டிவிகேட் நல்லா இருக்குது ஏங்க நீங்கள் எழுதின வசம் நல்லா இருக்கான்னு எங்கிட்ட கேட்குறீங்க இது நான் எம்ஜிஆருக்காக பேசின வசனம் நான் எழுதின வசனம் இதை மேடையில் கே பேசிக்காட்டு கை தட்டுவாங்க அப்படின்னாரு கை தட்டிட்டு அன்னைக்கு சொன்னது சரியா இருக்கு ஒரு பதினைஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அருமையான வருத்தத்தை தோழர் அருண்மொழி அவர்கள் பதிவு செஞ்சாங்க ஞாபகம் இருக்கா சுபவியனுடைய ஒரு நிகழ்ச்சி எல்லா இருக்கிறோம் கருப்பு கருப்புச் எல்லாம் பெரியாருடைய தொண்டர்கள்லாம் சேர்ந்து அந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம் ஒரு நைன்டி பர்சன்ட்டு ஆண்கள் தான் அவங்க சொல்கிறாங்க அது சுருக்கம் போட்டுக்கு ஏங்க நீங்கள் குடும்பத்தில் உங்கள் மனைவியை உங்கள் சகோதரியை உங்கள் மகள்களை பீச்சுக்கு கூப்பிட்டு போகிறீங்க சினிமா கூப்பிட்டு போகிறீங்க வெளியே சாப்பிட கூப்பிட்டு போகிறீங்க நீங்கள் எங்கே கூட்டிக்கிட்டு வரணும் பெரியார் திடலுக்கு வரும்போது வீட்டில் இருக்கிற பெண்களையும் அழைச்சிக்கிட்டு வரணும் அதுதான் நியாயம் அப்படின்னா சுருக்கு எனக்கு தான் முதல் அடிச்ச மாதிரி இருந்தது கண்டத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்தது என் மகளையோ என் சகோதரிகளையோ பெரியார் திடலுக்கு நான் கூட்டிக்கிட்டு போனதில்லை இல்லை அங்கதான கூட்டிக்கிட்டு வரணும் அப்ப அப்படித்தான் இருந்தது அவ்வளோதான் இருந்தாங்க ஆனா இன்னைக்கு தோழர் அருள்மொழி அவர்களின் உள்ளம் குளிரும் விதமாக அவங்க பெருமைப்படுற விதமாக நம்ம தம்பி சேகர் பாபு அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் திராவிட திராவிட மாடல் ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் என்னை விட ஒரு வயசு பெரியவர் நம் முதலமைச்சர் எழுபத்தொன்று நான் எழுபது நீங்கள் அறுபது நீங்கள் ரொம்ப சின்ன தம்பி நீங்கள் சின்ன தம்பி நான் பெரிய தம்பி நடத்துறதுன்னா இன்னைக்கு சரிசமமாக பெண்கள் உட்கார்ந்து வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஏன்னா ஒரு கொள்கையும் சித்தாந்தமும் பெண்கள் கிட்ட போய் ஆழமாக பதியணும் அதுதான் ரொம்ப முக்கியம் அதத்தான் தோழர் அருண்மொழி அவர்கள் வந்து ஒரு வகுப்பு எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க பாருங்கள் மொத்தம் பொதுவாக பேசுறதில்ல புள்ளி விவரத்தோட திராவிட மாடல் ஆட்சினா என்ன சமூக நீதினா என்ன அப்படிங்கிறத வந்து அவ்வளோ அழகாக எடுத்து சொல்கிறாங்க இது பாருங்க காமராஜர் ஐயா அவர்கள் பெருந்தலைவர்கள் ஆரம்பித்து வச்ச அந்த ஒரு மதிய உணவு திட்டம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் வந்து சத்துணவு திட்டமாக மாறி பொதுவாக இந்த பாருங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கால் புணர்ச்சி இருந்தால் ஒரு நல்ல திட்டத்தை ஒருத்தர் கொண்டு வந்தால் உடனே அதை வந்து கட் பண்ணிடுவாங்க வேறு ஆட்சி வந்தால் கட் பண்ணுவாங்க ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஒரே சிந்தனை இருந்திருக்குது எங்கள் பெருந்தலைவர் காமராஜர் காலத்து ஆட்சியே திராவிட மாடல் ஆட்சி தான் ஏன்னா எல்லாரும் படிக்கிறோம்னு ஆசைப்பட்டார் பெருந்தலைவர் பேர் அப்படி இல்லை அந்த ஆட்சிக்கு பேர் அப்படி இல்லை ஆனால் எல்லோரும் படிக்க வேண்டும் எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று நினைத்த அந்த தொடர்ச்சி பாருங்கள் பெருந்தலைவர் சொன்ன கொண்டு வந்த ஒரு மதிய உணவு திட்டத்தை சத்து உணவு திட்டமாக புரட்சித் தலைவர் மாற்றாரு அதில் முட்டையை கொண்டு வந்து வைக்கிறாரு டாக்டர் கலைஞர் அவர்கள் அதை சிற்றுண்டியாக மாற்றாரு நம்ம ஸ்டாலின் அவர்கள் ஏன்னா ஒரே நோக்கந்தான் எல்லாரும் படிக்கணும் எல்லாரும் படிக்கணும்னு என்ன எல்லாத்துக்கும் அறிவு வரணும் படிக்க சொல்கிறோம் யார் யாருக்கு அறிவு வரக்கூடாது நம்மளுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கணும் அப்போ தான் வந்து நம்மக்கிட்ட கட்டி நின்று சாமி இந்த கேஸ் எப்படியாச்சும் பார்த்து முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்போம் அதுக்காக இத்தனை வேலைகள் நடக்குது ஆகையினால் இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருடைய அருமையான திட்டங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம் காலை சிற்றுண்டியில் மட்டும் இப்போ நான் தம்பி மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு கிட்டே கேட்டேன் பதினெட்டு லட்சம் பதினெட்டு லட்சம் பேர் இதனால் வந்து நன்மை அடைகிறாங்க எவ்வளோ அருமையான விஷயம் பாருங்க அதே மாதிரி இலவச இலவச பஸ் பாஸ் பெண்களுக்கு அதுக்கு பேர் விடியல் பயணம் தொகைன்னு சொன்னால் உரிமை தொகைன்னு சொல்கிறாரு பாருங்க அந்த வார்த்தையிலேயே வந்து பெண் அடிமைத்தனம் வந்து தெரித்து ஓடுது உரிமை தொகைன்னு சொல்லலையே இது என்னோட எங்களுடைய டியூட்டி உதவின்னு வரையில் நான் உனக்கு தானம் கொடுக்குறேன் அப்படின்னு ஆயிடுது இதையெல்லாம் இப்போ வந்து அந்த உரிமை தொகையை உதவி தொகைன்னு சொல்கிறனால யாரும் கோவச்சுக்கு போகிறது இல்லையா நம்மளுக்கு எப்படியோ நம்மளுக்கு நல்லது நடந்தால் போதும் அப்படின்னு தான் நடப்பாங்க இருந்தாலும் அதையெல்லாம் மனசில் வச்சு உதவித்தொகைன்னு சொன்னாமல் அது உரிமை தொகைன்னு சொல்லி இப்போ நான் ஏன் இந்த நான் ஏன் வந்து அந்த மடப்புயல் உள்ளே வந்துருக்கூடாதுன்னு சொல்கிறேன் தெரியுமா மடப்புயலுங்கிற மடப்புயல் ஏன் உள்ளே வரக்கூடாதுன்னா இப்போ பாம்பேக்கு நான் ஒரு ஷூட்டிங் போனேங்க பாம்பேயில் பீஃப் ஸ்டாலே கிடையாது பீஃப் ஸ்டாலே கிடையாது அப்போது ஒருவருடைய உணவு எதை சாப்பிடலாம் நான் எதை சாப்பிடக்கூடாதுங்கிறது டிசைட் பண்ண வேண்டியது நான் தானே நீ எப்படி டிசைட் பண்ணல நான் என்ன சாப்பிட்லாங்கிறத இவ்வளவு ஆபத்து இருக்குது மேலெழுந்த வாரியாக பார்த்தா தெரியாது ரொம்ப ஒத்துமையாக இருக்கிறோம் இங்கே இந்து முஸ்லீம் கிறிஸ்துவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அனைத்து மரத்தைச் சேர்ந்தவர்களும் அனைத்து ஜாதியை சேர்ந்தவர்களும் நல்லபடியாக ஒற்றுமையாக இருக்கிறோம் இந்த ஒற்றுமை சீர்குலைந்து போகக்கூடாது ஏன்னா நம்ம முன்னோக்கி தான் போகணும் ஆகையினால் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து நன்மைகளை செய்து கொண்டே தான் இருக்கும் வளர்ச்சிப் பாதையில் தமிழ்நாட்டை அழைத்து கொண்டே செல்லும் ஆகையால் இதற்கு எப்படி அறநிலையத்துறைக்கு அரணாக சேகர்பாபு இருக்கிறாரோ அதே போல இந்த திராவிடல் மாடல் ஆட்சிக்கு அரணாக நாம் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் என்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க